பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவெளிப்பாடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 3. நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைபிடி, மனம் மாறு. நீ விழிப்பாயிரு, இல்லையேல் நான் திருடனைப் போல வருவேன். நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த பொன்னான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே 3 மணிக்கு எங்களை தேடி வந்து எங்களை எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின் வழியாக ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரே உம்மை துதிக்கின்றேன். இரக்கத்தின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஒளியாய் இருக்கிறவரே உம்மை துதிக்கின்றோம். உண்மையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். எங்களை பலப்படுத்தி வழிநடத்துகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். இஸ்ரவேல் மக்களை பாலஸ்தீனத்தில் வழிநடத்திய பொழுது மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்தியவரே உமக்கு நன்றி அப்பா. ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க பண்ணியவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, குழந்தை பெற முடியாமல் மலடியாக இருந்த ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அன்னாளுடைய கண்ணீரை கண்டு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவருடைய மகனை ஒரு இறை வாக்கினராய் உருவாக்கியவரே உம்மை துதிக்கிறேன் அப்பா. சிங்கத்தின் வாய்களை கட்டி தானியேலை குகையில் இருந்து பாதுகாத்தவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி சூளையிலிருந்து விடுவித்தவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களோடு இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே உம்மை துதிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களுடைய சோதனையில் இருந்தும் வேதனையில் இருந்தும் விடுதலை கொடுத்து நல்லதொரு வாழ்க்கை வாழ உமது கட்டளைகளை எங்களுக்கு கற்பிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், மனம் மாறாதபடி அலைந்து திரிந்திருக்கின்றோம். செய்த பாவங்களை மீண்டும் மீண்டும் விழுந்து குடி வெறிக்கு அடிமையாகி, புகையிலை பழக்கங்களுக்கு அடிமையாகி, உலகபூர்வமான பாவங்களில் விழுந்து எங்களை கரப்படுத்தி காயப்படுத்தி இருந்து இருக்கின்றோம். மனம் மாறாமல் ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் அலைந்து திரிந்திருந்த நாட்களும் உண்டு தகப்பனே.
இந்த நேரத்திலே உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து பாவ அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் அற்று போகும்படியாக உமது கல்வாரி இரத்தத்தினால், உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூயவர்களாய் மாறிவிடுவோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் உமது கரங்களில் இருந்து நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம் ஆண்டவரே. எங்களுக்கு முழுமையான பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தருகிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. கெத்செமனி தோட்டத்தில் இருந்து நீர் சிந்திய அந்த முதல் ஒரு துளி ரத்தம் முதல் கடைசி துளி ரத்தம் வரை இந்த கல்வாரி சிலுவையில் நீர் சிந்தி எங்களை மீட்டிருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் சொன்னவற்றையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவற்றையும் நினைவு கொள்ளாதபடி அலைந்து திரிந்து இருந்து ஆண்டவரே, இந்த நீர் கொடுத்த இந்த உடலுக்கு எதிராக பாவம் செய்து இருக்கின்றோம். இந்த நாளிலே நாங்கள் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விருப்பம் கொண்டு மனம் மாறக்கூடிய வல்லமையும் பலத்தையும் கொடுத்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து பிள்ளைகளை பலப்படுத்தி இருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்து இருக்கின்றீர். பரிசுத்த வாழ்க்கை வாழ நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெப வழிபாடை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் அது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கக்கூடிய மன உறுதியை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. சோதிக்க கூடியவன் அவர்களை சோதிக்கும் பொழுதும் அவர்கள் விழுந்து விடாதபடி, தவறி விடாதபடி வாழக்கூடிய வல்லமையும் பலத்தையும் இந்த நாளிலே நீர் அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே ஆதியும் அந்தவுமாய் இருக்கின்றீர், தொடக்கமும் முடிவுமாய் இருக்கின்றீர், புதியதொரு வாழ்க்கையை தரக்கூடிய அன்பு தெய்வமாய் இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட உமது பெயரை சொல்லி நாங்கள் மன்றாடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் இந்த உலகத்தில் இருந்து தப்பி பிழைப்போம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. அநேக குடும்பங்களை கவனிக்கக்கூடிய வேளையிலே நிந்தைகள் அவமானங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய நிந்தை அவமானங்களை எடுத்து மாற்றி நீர் அதை பொருட்படுத்தாதபடி அவர்களுக்கும் ஒரு புதிய வாழ்க்கையை தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சிதைந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. கவலையோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை ஒப்பு கொடுக்கின்றேன். என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி அவர்கள் விசுவாசத்தோடும் உண்மையோடும் ஊக்கத்தோடும் நடக்கக்கூடியவர்களாய் இந்த நாளில் வாழ நீர் கூட இருக்க வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அதிகாரத்தில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன், திருச்சபையை ஆளக்கூடிய ஆயர்மார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். தகப்பனே, எங்கெல்லாம் அரசியல் இருக்கின்றதோ அந்த இடத்தில் உம்முடைய ஆவி செயலாற்றுவது இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இரக்கமும் கருணையும் உண்ட உள்ளத்தில் மட்டுமே உமது ஆவி செயலாற்றும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அரசியல் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தங்களுடைய சொந்த லாபத்திற்காக மக்களை ஏமாற்றி அரசியல் நடத்தி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். துரோகம் செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஏமாற்றுகிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பொய் பேசி அலைந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மற்றவர்களுடைய மனைவிமாரோடு தவறான முறையில் உறவு வைத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மற்றவர்களுடைய கணவரோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக பெண்கள் உண்டு, அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். தகப்பனே, இவை அனைத்தும் தீய நாட்டம் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய இந்த தீ செயல்களில் இருந்து அவர்கள் வெளியிலே வர வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே இவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுக்க முடியும். நாங்கள் எல்லோரும் ஒரு கருவியாக இருக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய பாவங்களை சுட்டி காண்பித்து அவர்களை திருத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் மனமாற்றம் அடைவார்கள் என்று நம்புகின்றோம், விசுவசிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒரு ஆத்துமாக்கள் கூட இந்த உலகத்தில் இருந்து கெட்டு போய்விடாதபடி நீர் கூட இருப்பீராக. அவர்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் இருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அநேக தாய்மார்கள் உண்டு, தந்தைமார்கள் உண்டு. ஆண்டவரே, வயது முதிர்ந்த நிலைமையில் நோய்வாய்ப்பட்டு மருந்துக்கு மட்டுமே பணங்களை செலவழித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய நோய்களை குணமாக்கி வாழக்கூடிய வாழ்க்கையிலே நிம்மதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளில் நீர் கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்தவர்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, இரக்கத்தின் அன்னையே, விண்ணக அரசியே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு தாயே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப அன்னையே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசும் பாத்திமா அன்னையே, தொடர்ந்து எங்களுக்காக உமது மகனிடம் இறைஞ்சி வேண்டுமாறு கேட்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.